ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் ஜெப மாதமாக இந்த டிசம்பர் மாதத்தை ஜெப மாதமாக நாம் அனுசரித்து வருகிறோம். இன்றைக்கு நாள் 3. இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நாம் மன்னித்து நாம் ஜெபிக்க போகிறோம். மன்னிப்பு வேண்டி நாம் ஜெபிக்க போகிறோம். அதற்கு ஆதார வசனமாக எண்ணாகமம் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அப்பொழுது அறியாமையினால் பாவம் செய்தவனுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யும்படி கர்த்தருடைய சந்நிதியில் பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு மன்னிக்கப்படும். அதே மாதிரி மத்தேயு 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இன்றைக்கு என்ன நம்ம மன்னிப்பு வேண்டி ஜெபிக்க போகிறோம்னா, அறியாமையினால நாம் செய்த பாவங்களையும் நாம் பேசின தூஷணமான வார்த்தைகளையும் தேவன் மன்னிக்கும்படி நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ண போகிறோம். ஒருவன் அறியாமையினால மீறி செய்யத்தகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்டால், அறியாமல் தவறி நடந்தாலும், அறியாமையினால தவறி நடந்தாலும், தெரியாமல் யாதொரு குற்றமோ அல்லது பிழையோ தவறோ செய்தாலும், முற்பகையின்றி கைப்பிசகாய் பிறனை கொன்றாலும், அப்படிப்பட்ட அறியாமனால செய்த பாவங்களை ஆண்டவர் சொல்றார், மன்னிங்கன்னு சொல்றார், மன்னிக்கப்படும் சொல்றார், அவனுக்கு தேவனுடைய இரக்கம் கிடைக்கும் சொல்றார். அதற்காக அறியாமல் நாள் செய்த பாவங்களுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யும் பொழுது அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும். ஆனால் மத்தேயு 12:31 சொல்ற, எந்த பாவம் மனுஷனுக்கு மன்னிக்கப்படும், ஆனால் ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுகிற தூஷண வார்த்தையோ அது மன்னிக்கப்படாது. அப்படின்னா என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டு தேவ பிள்ளையாய் மாறி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அவன் கழுவப்பட்டு நீதிமானாக்கப்பட்ட பிறகு, சத்தியத்தை அறிந்த பிறகு அவன் பாவம் செய்வானாகில் அது அறியாமையினால் செய்த பாவம் அல்ல. அவன் எல்லாவற்றையும் அறிந்து ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒருவன் பாவம் செய்வானாகில், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு பாவம் செய்வானாகில் அந்த பாவம் அவனுக்கு மன்னிக்கப்படாது. அது துணிகரமான பாவம். அதுக்கு தேவன் இரக்கத்தை கொடுக்க மாட்டார். அதுக்கு நியாயத்தீர்ப்பு நிச்சயம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இன்றைக்கு நம்ம அறியாமையினால, ஒருவேளை நான் சின்ன வயசுல செஞ்ச பாவங்களை ஆண்டவர் மன்னிப்பார். ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்ற பிறகு பரிசுத்த ஆவியை பெற்று நான் பைபிள் வேதத்தை அறிகிற அறிவில நிரப்பப்பட்டு நான் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம் எனக்கு மன்னிக்கப்படாது. அதனால நம்ம இன்றைக்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பைபிள்ல அநேக உதாரணங்களை சொல்ல முடியும். அபிஷேகம் பண்ணப்பட்ட சிம்சோன் தான் பாவத்தை செய்து தேவனுடைய உன்னதமான அழைப்பை இழந்து உன்னத அபிஷேகத்தினால நிரப்பப்பட்டவன். ஆனால் அவன் அறியாமையினால சில தவறுகளை பிழைகளை செய்ததுனால அவன் நியாயாதிபதி என்ற ஸ்தானத்துல இறக்கப்பட்டு தேவ ஜனங்களை வழிநடத்துகிற ஒரு தலைவனாக இருக்கிற அந்த பெரிய பொறுப்பிலிருந்து இழக்கப்பட்டு அவன் குறுகிய காலத்திலே மரித்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனால் தாவீது சவுலுக்கு எதிராக நிற்கும் பொழுது சவுலுடைய யுத்தத்துல போய் அவனுக்கு சவுல் இருக்கிறார், அந்த யுத்தத்துல சவுல் இருக்கிறார் தெரியாம அவன் சவுலுக்கு எதிராக நிற்கும் பொழுது அவன் பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல சகலவற்றையும் அவன் இழந்து போகிறவனாய் காணப்படுகிறான். அவனுடைய மனைவி எல்லாம் சுட்டரிக்கப்படுகிறது, எல்லாம் சூறையாடி கொண்டு எல்லாம் கொண்டு போகப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்னைக்கு இங்க பவுல் சொல்றார், அழகா பவுல் சொல்றார் 1 தீமோத்தேயு 1:13 முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன், அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினால் அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். என்ன சொல்றார் பவுல்? என்ன சொல்றார்? நான் முன்னே நான் தூஷிக்கிறவனும் தேவ ஜனங்களை தூஷித்த, தேவ ஜனங்களை துன்பப்படுத்தின, சபையை துன்பப்படுத்தின, கொடுமை செய்த, ஆனா நான் எப்படின்னா அவிசுவாசத்தினால செய்தேன், தேவனை அறியாமல் இருந்த காலத்துல செஞ்ச, என்னுடைய அவிசுவாசத்தினால அப்படி செய்தேன், அதனால தேவன் அறியாமை செய்த பாவங்களை தேவன் எனக்கு மன்னித்தார், நான் இரக்கம் பெற்றேன் என்று சொல்றார். அப்போ நீங்க எபிரேயர் 10:26 படி சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இல்லை. அன்றைக்கு அறியாமையினால பாவம் செய்யும் போது ஆசாரியன் பலி செலுத்தினான், இரக்கம் பெற்றார்கள். ஆனால் ஒரே நேரம் கிறிஸ்து நமக்காக எல்லாருடைய பாவத்துக்காக, அறியாமையினால் செய்த எல்லாருடைய பாவத்துக்காக ஒரே ஒரு பலியாக அவர் பலியாக்கப்பட்டார். இப்போ நம்ம மனப்பூர்வமாய் அதையெல்லாம் அறிந்து, சத்தியத்தை அறிந்து மனப்பூர்வமாய் நம்ம பாவம் செய்தால் நமக்கு வேறொரு பலி இல்லை, இரக்கம் கிடைக்காது, மன்னிப்பு கிடைக்காது, நியாய தீர்ப்பு தான் நிச்சயம். அதனால இன்றைக்கு நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, அறியாமையினால் செய்த பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. மற்றவர்களை குறித்து ஆவியானவருக்கு விரோதமான தூஷண வார்த்தைகள், தேவகுமாரனுக்கு விரோதமான தூஷண வார்த்தை, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமான தூஷண வார்த்தைகளை நாங்கள் சொல்லி பேசியிருப்போம் என்றால் ஒரு விசை எங்களை மன்னி ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபம் செய்ய போகிறோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே கூட தகப்பனே, அறியாமையினால் செய்த பாவங்களையும் நாங்கள் பேசின தூஷணமான வார்த்தைகளையும் மன்னித்து ஆண்டவரே ஏசப்பா, நீங்கள் மன்னிக்கும்படி, உம்முடைய இரக்கம் எங்களுக்கு கிடைக்கும்படி இந்த வேளையில நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அறியாமையினால அறியாமையின் காலங்களை தேவன் காணாதவர் போல இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அறியாமை நாட்களில நாங்கள் செய்த பாவங்களை நீங்க காணாதவர் போல இருக்கீங்க. ஆனா இப்பொழுது நாங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டோம் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்து இயேசுவின் பிள்ளைகளா இருக்கிறோம், ஞானஸ்தானம் பெற்றுட்டோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனா இப்பொழுது ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்வோம் என்றால் உம்மை குறித்து ஆண்டவரே, தேவ ஊழியர்களை குறித்து ஆண்டவரே, தேவ பிள்ளைகளை குறித்து நாங்கள் தூஷணமான வார்த்தைகளை பேசுவோம் என்றால் அது மன்னிக்கப்படாது என்று சொன்னீரே. அது துணிகரமான பாவம் என்று சொன்னீரே. அது தேவனிடத்துல இரக்கம் பெறாது என்று சொன்னீரே. அதற்காக நியாய தீர்ப்பில் ஆண்டவரே நியாய தீர்க்கப்படுவீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, இந்த பயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற தகப்பனே, பயத்தோடு நடுக்கத்தோடு ஒவ்வொரு நாள் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக ராஜா. யாரை குறித்து ஆண்டவரே நாங்கள் தூஷணமான வார்த்தைகளை பேசாதபடி இன்னைக்கு அநேக ஆண்டவரே காரியங்கள், வாக்குவாதங்கள் ஆண்டவரே, வாக்குவாத மேடைகள் ராஜா, தேவ மனுஷர்களை குறித்து வாக்குவாத மேடைகள் ஆண்டவரே. ஆனால் தகப்பனே இசப்பா, அறியாமையினாலே செய்கிற பாவங்களை மன்னிப்பேன் என்று சொன்னீர் ராஜா. ஆனாலும் தேவ பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தகப்பனே. அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்யாதபடி ஆவியானவர் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் வாயிலிருந்து தூஷணமான வார்த்தைகள் வராதபடி ஆண்டவரே நீ கிருபையாய் எங்களை இந்த மாதத்திலே வழி நடத்தும்படியாய் ஆண்டவரே எங்களை மன்னிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி வரும் நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்யாதபடி ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் செய்ய வல்லமுடைய தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.